எல்லாரும் அவங்கவுங்க லிமிட்டில் ஒழுங்காக இருந்தால் பிரச்சனை வராது. மாநில உரிமைன்ற பேரில் நீங்கள் ஏகப்பட்ட தவறுகளை இழைக்கிறீங்க, கட்சிக்காரன் ஏகப்பட்ட தவறுகளை இழைக்கிறான். உங்கள் காவல்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பாடுகள் செய்யக்கூடிய காரியங்களால் எல்லாருக்கும் சிக்கல், மாநில காவல்துறைக்கு இழுக்கு, முதலமைச்சருக்கு இழுக்கு. அப்போ இது சரி செய்வதற்கான மெக்கானிசத்தை சுப்ரீம் கோர்ட்டு ஃப்ளோட்டிங் பண்ணும்போது, ஹைகோர்ட் ஃப்ளோட்டிங் பண்ணும்போது அது எதுக்கு எதுக்கு போகிறீங்க, ஏன் போகிறீங்க நீங்கள்? அப்போ இது இது எல்லாத்தையுமே வந்து நீங்கள் cbi cbi சிபிஐன்னா வந்து ஆமாம், நீங்கள் இத்தனைக்கும் மாநில அரசு அனுமதி இல்லாமல் cbi உள்ளே வர முடியாது. உச்சநீதிமன்றமே சொல்லுது எல்லாத்தையும் cbi கொடுக்க முடியாதுன்னு. அதனால தான் ஆம்ஸ்ட்ராங் கேஸில் கொடுத்த வா அனுமதியை வாபஸ் வாங்குறாங்க. அது இன்னும் மோசமானது. ஒன்று நீ அப்பயே டிஸ்மிஸ் பண்ணியிருக்கணும். cbi விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டாவது தடவை போகும்போது இல்லை விசாரிக்கக்கூடாதுன்னு நீங்களே உங்கள் ஆர்டரை நீங்களே மாற்றுறீங்க. அப்போ நீதித்துறையில் இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகள் வந்து சிக்கலாக்குது இன்னமும். அப்போ மாநில காவல்துறையில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட பிரச்சனைகள், காவல்துறை சீர்திருத்தங்கள் செய்யாதது, மா முழு நேர டிஜிபி நமக்கு இல்லை, கிட்டத்தட்ட நூறு நாள் ஆக போகுது.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.